வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் என்கின்ற ஆர்எஸ்எஸ் அமைப்பு விஜயதசமி நன்னாளில் 100 ஆண்டை நிறைவு செய்ததை ஒட்டி அரும்பெரும் மனிதர்களின் பார்வையில் ஆர்எஸ்எஸ் என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று இடம்பெறுபவர் திரு மோகன் பராசரன் அவர்கள். அவர் அயோத்தி ராமர் வழக்கில் எனது ராமபிரானுக்காக நான் நின்று கொண்டே வாதாடுவேன் என்று வாதாடிய திரு கே பராசரன் அவர்களின் குமாரர், உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மற்றும் இந்திய சொலிசிட்டர் ஜெனரலாக பணியாற்றியவர். அவர் 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3 அன்று தென் சென்னை மாவட்ட ஆர்எஸ்எஸ் குருபூஜை விழாவில் ஆற்றிய உரை. அந்த உரையை அப்படியே பார்ப்போம். இன்று மிகவும் புனிதமான நாள், ஆடிப்பெருக்கு. கரைகளை தொட்டுக்கொண்டு காவிரி ஆறு ஓடும் நன்னாள். இந்துக்கள் இன்று அந்த காவேரி மாதாவை வழிபடுவர். இன்று தொடங்கும் எந்த ஒரு காரியமும் பன்மடங்காக பெருகி பலன் தரும் என்பது நமது நம்பிக்கை. அதேபோல் ஆர்எஸ்எஸும் தனது பலத்தை, அளவை பன்மடங்கு பெருக்க வேண்டும். இன்று அதிக அளவில் இளைஞர்கள் தங்களை ஆர்எஸ்எஸ் இயக்கத்துடன் இணைத்துக் கொள்கிறார்கள். ஒரு தவறான கருத்துருவாக்கத்தில் ஆர்எஸ்எஸ் குறித்து, அதன் செயல்கள் குறித்து தவறான புரிதல்கள் உருவாகியுள்ளன. என்னுடைய சொந்த அனுபவத்தில் நாட்டின் சுதந்திரத்திற்கு முன்பும் சரி, நாட்டின் விடுதலைக்கு பின்பும் சரி, பல உன்னத செயல்திறன் மிக்க ஆர்எஸ்எஸ் காரர்களின் முழு அர்ப்பணிப்புடன் கூடிய சேவையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது பகவா கொடியின் முன் அவர்கள் காட்டும் சமர்ப்பண பாவனையால் உருவானது. பகவா கொடியின் காவி நிறம் பற்றற்ற துறவு மனப்பான்மை மற்றும் தியாக மனப்பான்மையை குறிப்பது. காவி நிறம் நமது தேசத்தின் கலாச்சாரத்தின் அடையாளம். யாகங்களில் காணப்படும் ஜுவாலை, நெருப்பு ஜுவாலை, அதன் மீது வீசும் நெருப்பின் நிறம் காவிதான். இந்த அமைப்பை வலுப்படுத்துவது நாட்டிற்கு மிக அவசியம் என ஆர்எஸ்எஸ் அமைப்பின் சேவை தேசத்திற்கு தேவை என்பதை முத்தாய்ப்பாக கூறி முடித்தார் திரு மோகன் பராசரன் அந்த உரையில். இதுபோன்று இன்னும் பல அரும்பெரும் மனிதர்கள் ஆர்எஸ்எஸ் குறித்து கூறியுள்ள கருத்துக்களை, அனுபவங்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அதற்கு பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.